வணக்கம், இது JenTalks. நேற்று ஜென்டாக்ஸ்ல எதுவும் போட முடியல. நேற்று முன்தினம் puthiyathalaimurai தொலைக்காட்சிக்கு நேர்பட பேசிய நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக போயிருந்தேன். 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வரலாறு படைக்கும் அப்படின்னு அன்றைக்கு பகல்ல விஜய் அவங்க கட்சிக்காரங்களோட பேசும்போது பேசியிருந்தாரு. தவெகவின் வெற்றி விழால 2026 தேர்தலில் வெற்றி பெற்று அவங்க ஆட்சி அமைக்க போற சமயத்துல தவெகவின் வெற்றி விழால தமிழில் பேசுவேன் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருந்தாரு. வெற்றி பெறுமா விஜயின் வியூகம் அப்படின்னு தலைப்பில் அந்த உரையாடல் நிகழ்ச்சியை நேர்பட பேசல நடத்துங்க puthiyathalaimurai தொலைக்காட்சியில நெறியாளராக கார்த்திகேயன் நடத்தினாரு. ஆளூர் ஷானவாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், அப்புறம் தவெகவோட வீர விக்னேஸ்வரன், அப்புறம் பத்திரிகையாளர் TN Raghu, அப்புறம் இவர்களோடு நானும் அந்த உரையாடலில் கலந்து கொண்டேன். என்னுடைய கருத்தாக 2026 தேர்தலில் இன்றைய அரசியல் சூழல்ல பார்க்கும்போது Tamilnadu ல விஜய் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற என்னுடைய கருத்தை முதல்ல பகிர்ந்து கொண்டேன். விஜயினுடைய வியூகம் வெற்றி பெறுமா அப்படின்னு ஊடகங்கள்லாம் பேசுறாங்களே, அவர் அப்படியே தான் வியூகம் வச்சிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் எனக்குள்ள இருந்தது. அவர் தனித்து தானே போட்டியிட போறாரு, கூட்டணி வியூகம் எதான் இருக்குதா, இப்போ இல்லை இனி வரும் அப்படின்னு சொல்ல முடியுமா, அதெல்லாம் சந்தேகமாக இருந்தது. அதனால வியூகம்னு எதையும் வச்சிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியை கேட்டேன். அதுக்கப்புறம் அங்க பேசிய விஷயங்கள் கரப்ஷன், கம்யூனலைசேஷன், டைனஸ்டி, இந்த மூன்று பிரச்சனைகளை பற்றி பிரசாந்த் கிஷோர் பேசினாரு. அதை உண்மையிலேயே தவெக பின்பற்ற போகுதா, அந்த பிரச்சனையை எல்லாம் எடுத்து பேச போகுதா, அப்படி எடுத்து பேசினால் பொதுமக்கள் பார்வையிலிருந்து அதுக்கு என்ன பதில் வரும் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சேன். அதாவது அவரு இப்பவே என்ன பேசுறாரு, விஜய் அன்னைக்கு பேசும்போதே என்ன பேசினாரு, புதுசா இப்போ மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒரு பிரச்சனையை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லது அவங்க என்ன சொல்றாங்க புதுசா அப்படின்னு சொல்றதன் மூலமாக என்ன சொல்றாங்கன்னா, திமுக அந்த மும்மொழி கொள்கையை பற்றி பேசுவது தேவையில்லாதது, இப்போது வேண்டுமென்றே அதை எடுத்து பேசுகிறார்கள், புதிதாக பேசுகிறார்கள், அது உண்மையிலேயே மக்கள் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு பேசுறாங்க. எது மக்கள் பிரச்சனை எது மக்கள் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பகுத்து ஆய்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் இன்னும் அரசியலில் தேறி வரவில்லை அப்படின்னு தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதனாலதான் இப்போ புதுசா மும்மொழி கொள்கை அப்படின்னு அவர் பேசுறாரு. ஆனா அந்த மேடையிலேயே வந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது, கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பேசுவதெல்லாம் சும்மா அப்படிங்கிறது நல்லா தெரியும். அவங்களுடைய மனதெல்லாம் ஒரே ஒரு ஃபிகர் தான் மனசுக்குள்ள நிக்குது. அந்த முகத்தை நினைச்சுக்கிட்டே தான் அவங்க பேசுறதெல்லாம் பேசுறாங்க. அந்த முகம் திமுகவின் முகமாகவும் இருக்கிற காரணத்தினால அந்த திமுக மேல இருக்கக்கூடிய வன்மம் மட்டும்தான் விஜய் பேசும்போதோ அல்லது அவர்களுடைய மிக மூத்த பதவிகள்ல இருக்கக்கூடியவர்கள் பேசும்போதோ வெளிப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா. அதனாலதான் அவர் வந்து ஒரு அசைன்மெண்டோட இங்க இறங்கி இருக்கிறாரு களத்துல அப்படிங்கிற ஃபீலிங்கும் வருது. விஜய் ஒரு நோக்கத்தோட களம் இறங்கி இருக்கிறாரு. சமத்துவம், சமூக நீதி, மதச்சார்பின்மை, ஜனநாயகம் போன்ற அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான விழுமியங்களை திமுகவின் கொள்கைகளோடு இயைந்து போகின்ற அந்த மாதிரியான விழுமியங்களை உயர்த்தி பிடிப்பது போல ஒரு நாடகத்தை அவர் நடத்துறார், நடிப்பை அவர் சொல்றார். சமத்துவம், சமூக நீதினு பேசி, மதச்சார்பின்மைன்னு பேசி அதற்காக அன்றாடம் களமாடி கொண்டிருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார். திமுக கூட்டணியிலிருந்து ஏதாவது ஒரு கட்சியை தவெக பக்கம் இழுப்பதற்கு ஒரு அட்டம்ப்டா கூட அந்த நடிப்பை பார்க்கலாம். திமுக கூட்டணிக்கு விழுகின்ற சிறுபான்மையினர் வாக்குகளையும் தங்கள் பக்கம் திருப்பணும், திமுகவுக்கு வரக்கூடிய வாக்குகளை குறைக்கணும், அவ்வளவுதான். இவரால நேரடியாக போட்டியிட்டு வெற்றி பெற்று திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம். அதனாலதான் அவர் வந்து திமுகவுக்கு வரக்கூடிய வாக்குகளை குறைப்பதற்கு நம்மால் ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற எண்ணத்துல இந்த ரோலை எடுத்து பண்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதுல அவர் சின்சியரா இருக்கிறாரான்னு பார்த்தா அதுல சின்சியராகவும் இல்லை. ஏன்னா இந்த get out Modi, get out Stalin அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கூட ரெண்டையுமே விரிச்சு பேசி, விரிவாக பேசி அவர் ரெண்டு பேரையும் எதிர்ப்பதுல நான் வல்லவன் அப்படின்னு காட்டியிருக்க முடியும். ஆனா அந்த போராட்டங்களை, அந்த பதிலடிகளை அவர் வந்து யூகேஜி எல்கேஜி சண்டையாக, சிறு பிள்ளைகளுடைய சண்டையாக சொல்றாரு. ஆனா நடுவிலேயே பஞ்சாயத்து பண்ண போய் இவங்க ஏதோ சம்பவம் பண்ணிட்டதாகவும் பெருமைப்படுகிறார். இது வந்து எந்த கதையிலையும் சேராதது. அது போக பேசும்போதும் பாஜகவுக்கு எதிராக அவங்க யாரும் பெரிதாக எதுவும் பேசுற மாதிரி தெரியல. அவங்களுடைய எல்லா கவனமும் திமுக மேலதான் இருக்கு. திமுகலையும் குறிப்பாக deputy chief minister Udhayanidhi Stalin மேலதான் அவங்களுடைய பார்வை, கவனம் எல்லாமே போக்கஸ் ஆகி நிக்குது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அவர் கோட்பாட்டளவுல கூட அவர் வந்து பெரியார் சிலையை கொடுக்கறாங்க, ஆனா பெரியாரை பற்றி சீமான் பேசியதற்கு எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றவில்லை அப்படிங்கிறது தெரியுது. அந்த மேடையிலேயே பெரும்பான்மை மதவாதம் பற்றி யாருமே பேசல.
அதனால ரொம்ப தெளிவாக அவங்க என்ன வேடம் போட்டு என்ன சப்ஜெக்ட் பேசி வந்தாலும் வெளியில தெரிகிறது அவங்களுடைய BJP தொடர்பு கொண்டைகள் தான், RSS தொடர்பு கொண்டைகள் தான். அதனால அவங்க வந்து மதச்சார்பற்ற கட்சியாக சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிக்க முடியும் என்று நினைத்தார்கள் என்றால் அது சாத்தியம் இல்லை. கூட்டணி கட்சிகளுக்குள்ள திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தி விடலாம் என்று நினைத்தாலும் அது தேராத கப்பல் அப்படிங்கிறது கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இன்னும் உறுதியாக திமுகவோடு தான் அவங்க இணைந்து நிற்கிறார்கள் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் ஊழல் பற்றி பேசுறாங்க. ஊழல் பற்றி அவங்க பேசும்போதே மக்கள் மத்தியிலிருந்து வரக்கூடிய பதிலோ அல்லது புரிதலோ என்னவாக இருக்குன்னா, சினிமால இருக்கிற வரைக்கும் நீங்க அவ்வளவு கோடி வாங்குனீங்க, இவ்வளவு கோடி வாங்குனீங்கன்னு சொல்றீங்களே, அது எல்லாமே வந்து சட்டப்பூர்வமாக வாங்குனீங்களா, அது எல்லாத்துக்கும் முறையான வரி கட்டி இருக்கிறீங்களா, அப்போ உண்மையிலேயே சட்டப்பூர்வமாக உங்க கணக்குகள் அந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் வரவில்லை என்றால் இங்க ஜம்பமாக 200 கோடி 200 கோடி சம்பளம், 200 கோடி பிசினஸ், 200 கோடி பிசினஸ் வேற, 200 கோடி சம்பளம் வேற, ஏதோ ஒன்று. அப்போ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதுல எவ்வளவு சம்பளம், அந்த சம்பளம் முழுக்க உங்களுக்கு வந்து முறையாக வந்ததா அப்படிங்கிற கேள்விகள் மக்கள் மத்தியில இருக்கு. ஏன்னா கருப்பு பணத்துல தான் பெரும்பாலும் திரைப்பட தயாரிப்புகள்ல கருப்பு பணம் ஒரு ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு திரைத்துறை சார்ந்த பலர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அதை வந்து ஒரு தொழிலாக அங்கீகரியுங்கள். தொழிலாக நீங்க அங்கீகரிச்சீங்கன்னா நாங்க பேங்க்ல லோன் வாங்கலாம், முறையாக ஒரு தொழில் நடத்துற மாதிரி பண்ண முடியும். இங்கே ஆகக்கூடிய செலவுகளை சமாளிப்பதற்காக கருப்பு பணத்தை சார்ந்து நிற்கக்கூடிய அவலம் எங்களுக்கு நேராமல் இருக்கும் அப்படின்னு கடந்த காலத்துல அங்கிருந்து பல தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. அங்க உள்குள்ள நடிகர் தலைவர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அப்படின்னு பல துறைகள்ல இருக்கக்கூடிய பிரபலங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. அப்படி ஒரு பின்னணியிலிருந்து தான் எந்த நடிகருமே அரசியலுக்குள்ள வர்றாங்க. அதனால அவங்க வந்து கருப்பு பணம் பற்றியோ அல்லது சட்டவிரோதமாக பொருள் ஈட்டுவது பற்றியோ ஊராருக்கு வகுப்படுத்தாங்கன்னா அது கண்ணாடி வீட்டிலிருந்து எரிகின்ற கல் போன்றது அப்படிங்கிறது உடனடியாக அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அதையும் இன்னும் ஒருபடி மேல போய் திரும்பவும் பேசினாங்கன்னாலும் உங்களில் யார் புனிதமானவர்களோ அவர்கள் உங்களுடைய முதல் கல்லை எரியுங்கள் அப்படிங்கிற முழக்கத்தையும் அவங்க காதுல கேட்க வேண்டிய நிலைமை வரும். அப்படிதான் இவங்க பேசுவது பொருளற்று போய்விடும் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் டைனஸ்டி அப்படின்னு பேசினாங்க. கம்யூனலைசேஷனை பத்தி பேசவே இல்லை. கரப்ஷன் பத்தி பேசுனா அந்த ஃபீல்டுல இருந்தே வந்து சிக்கல்கள் இருக்கு. அதுக்கு கவுண்டர் பதில்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். டைனஸ்டி வந்து அவங்க துறையில ஒரு சுதந்திரமான சந்தையாகவும் அந்த சுதந்திரமான சந்தையில அவங்க சுதந்திரமாக தன்னுடைய திறமையில் போட்டியிட்டு வளர்ந்தவர்களாகவும் இருந்தார்களா, இல்ல அவங்களுடைய டைனஸ்டியில சப்போர்ட்ல மேலுக்கு வந்தார்களா? அது மக்களுடைய வரிப்பணம் ஒண்ணும் இல்லை, அரசு பதவி ஒண்ணும் இல்லை, அதனால அது வேற இது வேறன்னு எல்லாம் வியாக்கியானங்களை சொல்லலாம். ஏன்னா நடுநிலையான பத்திரிகையாளர்கள் திமுகவுக்கு எதிராக பேசுவதற்கென்றே வருவாங்க. ஆனா நடுநிலையாக விஜயை ஆதரிப்பார்கள். அந்த மாதிரி விஜய் ஆதரிப்பாங்க, அண்ணா திமுக ஆதரிப்பாங்க, பாஜக ஆதரிப்பாங்க. ஆனா அவங்க நடுநிலையாக எப்போதும் இருப்பாங்க. நடுநிலை கற்பு அவர்களுக்கு காப்பாற்றப்படும். ஆனா திமுகவை ஆதரிச்சு பேசுகிறவர்களை உடனே திமுக ஆதரவு அப்படின்னு கொக்கரிப்பாங்க அந்த இடத்துல. ஏன்னா அது வந்து புதிதாக வந்து BNS சட்டத்துல ஒரு வேளை எழுதியிருக்காங்களோ என்னவோ தெரியல, திமுகவை ஆதரித்து பேசுவது குற்றம் அப்படின்னு எழுதியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா அப்படிதான் அவங்க நடந்து கொள்வார்கள். அதை பற்றியும் பேசலாம். இதுல இப்போ இந்த பின்னணியில அந்த டைனஸ்டியை பத்தி பேசினாலும் அவன் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகருடைய மகன் நடிகர் விஜய், நடிகர் விஜயோட மகன் ஜேசன் சஞ்சய். ஜேசன் சஞ்சய்க்கு லைக்கால அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு மிகப்பெரிய தயாரிப்பாளர் ஒரு படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். யாருடைய சிபாரிசும் இல்லாம அவருடைய திறமையை மட்டுமே வைத்து கொடுத்திருக்கிறார். அதனால டைனஸ்டி பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு அப்படின்னு மக்கள் நம்புவாங்க. மக்கள் இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு பெர்செப்ஷன் இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல. அது ரைட்டா தப்பா அப்படிங்கறதெல்லாம் வேற விஷயம். ஆனா மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெர்செப்ஷன் இருக்கு. அந்த பெர்செப்ஷன் படி நீங்க இதெல்லாம் பேசும்போது அவங்க அதுக்கு பதில் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான விஷயம். அதுக்கு பிறகு அங்க வேற ஒன்றும் பெரிதாக அதுல எதுவும் செய்திகள் இல்லை. அந்த நிகழ்ச்சிக்குள்ள நடந்த விஷயத்துல இந்த 2-3 விஷயங்கள் இருக்கு. அதாவது அந்த நிகழ்ச்சியில சொன்ன விஷயம் வந்து இன்னும் ஒண்ணு என்னன்னா, இந்த கமிட்டி, பூத் கமிட்டி, அது ஒரு பெரிய சாதனையாக பேசினாங்கல்ல. பூத் கமிட்டியை வச்சிட்டாலே, பூத் கமிட்டிஸை வந்து 60,000 பூத் கமிட்டிஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாலே தேர்தலில் வெற்றி சாத்தியம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட சொல்றாரு. அது தேர்தலில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு பூத் கமிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனா பூத் கமிட்டி ஸ்ட்ராங்கா வச்சுட்டாலே தேர்தலில் வெற்றி பெறுவாங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு ரோல் பிளே பண்றாங்கல்ல. அன்னைக்கு நடந்தது என்னன்னா, விஜய் வந்து திமுகவையும் பாஜகவையும் இன்னும் கொஞ்சம் வேகமாக விமர்சிச்சிருக்கலாம் அப்படின்னு பத்திரிகையாளர் ரகு வந்து நிகழ்ச்சியில சொல்றாரு. பாஜகவை எந்தெந்த விதங்கள் எல்லாம் விமர்சிக்கணும்னு எந்த லிஸ்டையும் அவர் விரிச்சு சொல்லல. பாஜகவை அவர் கூடுதலாக விமர்சிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா திமுக அதை செய்யல, இதை செய்யல, திமுக அதை செய்தது இதை செய்தது அப்படின்னு திமுக தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பட்டியல் போடுறாரு. அப்போ என்ன தெரியுது, திமுகவை எதிர்த்து திமுகவுக்கு எதிராக ஒரு பட்டியல் போடுவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனா விஜய் தொடர்பான சப்ஜெக்டா பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா திமுகவை பற்றி லிஸ்ட் கொடுக்கிறோம்ல, பாஜக பத்தி நம்ம லிஸ்ட் கொடுக்கலையே, நம்ம செலக்டிவா இருக்கோமேங்கிற உணர்வு 0.01% கூட அந்த நடுநிலை பத்திரிகையாளர்களுக்கு இருக்காது. ஏன்னா திமுகவை எதிர்த்து பேசுவதுதான் அவர்களுக்கு நடுநிலை அப்படிங்கிற மைண்ட் செட்டோட இருக்கிறவங்க அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிற மூத்த பத்திரிகையாளர்களும் இருக்கிறாங்க. அவங்களும் அந்த வேலைகள் எல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் இதே மாதிரியான மனநிலை தான். திமுகவை எதிர்த்து பேசுவது வந்து அதிகாரத்துக்கு எதிராக உண்மைகளை பேசுவது அப்படிங்கிறதுல பத்திரிகையாளர் கடமை, தர்மம் செய்கிறதாக சொல்லுவாங்க. பாஜகவுக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக, ஒன்றிய ஆட்சியில நடக்கக்கூடிய கமிஷன்ஸ் அண்ட் ஒமிஷன்ஸ் அதை பற்றி பேசுவாங்களான்னு கேட்டா அப்போ வந்து அவங்க முன்னும் பெரிதாக பேச மாட்டாங்க. எவ்வளவு என்ன இதெல்லாம் நீங்க தானே பேசுறீங்க, ஆனா அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தேர்தல் வெற்றியை சிலாகித்து பேசிட்டு போயிடுவாங்க. இந்த நடுநிலை தொடர்பாகவும் சிக்கல் வந்தது. ஏன்னா திமுக ஆதரவு பத்திரிகையாளர் அப்படின்னு என்னை வந்து தவெக பிரதிநிதி சொன்னாரு. அது தொடர்பாக ஆர்குமெண்ட்ஸ் வரும்போது இந்த பலர் வந்து அன்றாடம் தினமும் நீங்க எல்லா தொலைக்காட்சி விவாதங்கள்லயும் எல்லா உரையாடல் நிகழ்ச்சிகள்லயும் நீங்க பார்க்க முடியும். அரசியல் விமர்சகர் என்று, பத்திரிகையாளர் என்று வெவ்வேறு வெவ்வேறு டைட்டிலோட பலர் வருவாங்க. அவங்க எல்லாம் நாங்க நாங்க அப்படின்னு சொல்லியே வந்து பாஜகவை ஆதரிப்பார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் நடுநிலையான விமர்சகர்களாக நம்ம சமூகம் ஏற்றுக்கொள்ளும். திமுகவில் ஆதரிச்சு யாராவது பேசினாங்கன்னா, காங்கிரஸ் ஆதரிச்சு பேசினாங்கன்னா, கம்யூனிஸ்டுகளையோ விடுதலை சிறுத்தைகளையோ ஆதரிச்சு பேசினாங்கன்னா அவங்க வந்து ஒரு சார்பான பத்திரிகையாளர்கள். அவங்களுக்கு அந்த பத்திரிகை தர்மத்தையே அவமதிக்கிறாங்க அவங்கெல்லாம் அப்படின்னு புதிய இலக்கணங்களையும் புதிய வியாக்கியானங்களையும் சொல்லக்கூடிய வலிமையான பத்திரிகையாளர்களாக அவங்க இருப்பாங்க. அதான் அந்த வேறுபாடுகளையும் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். திமுகவை ஆதரிக்கிறீங்களா அப்படின்னா நீங்க என்னென்ன கோட்பாடுகளை எல்லாம் அரசியல் அமைப்புல வச்சிருக்கீங்களோ அந்த விழுமியங்களை ஆதரி. அந்த விழுமியங்களுக்கு யாரை பாஜகவால அல்லது ஒன்றிய அரசால ஒரு நெருக்கடி வருகிறது என்றால் அவர்களுக்கு எதிராக நிற்கக்கூடியவர்களை வாக்களித்து ஆதரிக்கிறோம். அவங்க தொடர்பாக உரையாடலுக்கு கூப்பிட்டீங்கன்னா உரையாடல்கள்ல எங்களுடைய கருத்துக்களை பேசுகிறோம். அதுல உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் இருந்தா அதுக்கு நாங்க முடியாது. நீங்க வந்து திமுக ஆதரவு அல்லது காங்கிரஸ் ஆதரவு அப்படின்னு நீங்க பிராண்ட் பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமாக பண்ணிக்கங்க. அதுல உங்களுக்கு ஒரு அற்ப திருப்தி கிடைக்கும்னா தாராளமாக உங்க அற்ப திருப்திக்காக செய்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய செலக்டிவ் பிஹேவியர் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அது எல்லாருக்கும் தெரியும். அதனால அந்த அட்டம்ப்டை கைவிட்டு விட்டீர்கள் என்றால் பரவாயில்லை, அது வந்து உங்களுக்கு பலன் தராது. மாறாக நீங்க இன்னொருத்தரை சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்றும் மூன்று விரல்கள் உந்தன் மார்பினை காட்டுதடா, மூடர்களே பிறர் பிரச்சனை மறந்து முதுகை பாருங்கள், முதுகினில் இருக்கு ஆயிரம் அழுக்கு அதனை கழுவுங்கள் அப்படிங்கிற பாடல் வரிகள் தான் நினைவுக்கு வருது. அதை அவர்கள் மனதில் கொள்ள வேண்டும் அப்படின்னு நட்போடு வேண்டுகிறேன். அது இதுதான் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியில நடந்தது. பலர் வந்து போன் பண்ணி பேசினாங்க, அது குறித்து இன்னும் நிறைய பேசினாங்க. பட் இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிந்து திரையில நடந்த விஷயம். அதனால அதை பத்தி மட்டும் பேசுறேன். அவங்க சொல்ற விஷயங்களை இங்க ஷேர் பண்ண முடியாது, அது நியாயம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இதோட நிறுத்திக்கிறேன். ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.